நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு 2026 ஜனவரி மாதம் 6000 ரூபாய் கூடுதல் பென்ஷன் முக்கிய உத்தரவு. என்ன வகையான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது? இந்த உத்தரவின் அடிப்படையில் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த 6000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது, இந்த 6000 ரூபாய் பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, எவ்வாறு வங்கி கணக்கில் இது செலுத்தப்பட்டுள்ளது, எப்பொழுது முதல் இது வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள், குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் எந்த அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்களுக்கு இந்த 6000 ரூபாய் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டுள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் பார்க்கலாம். அதேபோல் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வழங்கப்பட்ட இந்த 6000 ரூபாய் கூடுதல் ஓய்வூதியமானது அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு மாதங்களும் இந்த கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருமா என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். வீடியோக்குள்ள போகிறக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது அகவிலைப்படி, அகவிலைப்படி நிலுவைத் தொகை, கூடுதல் பென்ஷன், அதிக ஓய்வூதியம் பெறுவதற்கான வழிமுறைகள், அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள், அதற்கான நிபந்தனைகள் பற்றிய அறிவிப்புகளையும் அது சார்ந்த தகவல்களையும் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தமிழகம் முழுவதும் போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கான அகவிலைப்படி 42% 58% உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் அவர்களுக்கு குறைந்தபட்சம் 2000 ரூபாய் முதல் 6000 ரூபாய் வரை கூடுதலாக ஓய்வூதியம் கிடைக்கும். தமிழ்நாட்டில் அரசு துறை ஓய்வூதியர்களுக்கு தொடர்ச்சியாக அகவிலைப்படி உயர்வு கிடைக்கும் நிலையில் போக்குவரத்து கழக ஓய்வூதியதாரர்களுக்கு 2015ஆம் ஆண்டு அக்டோபருக்கு பின் அகவிலைப்படி உயர்வு மறுக்கப்பட்டது. இதை எதிர்த்து போக்குவரத்து ஓய்வூதியர்கள் அமைப்புகள் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கட்ட போராட்டங்களும் நீதிமன்ற வழக்குகளை தொடர்ந்து அகவிலைப்படி உயர்வு படிப்படியாக வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே 2016ஆம் ஆண்டு செப்டம்பருக்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்கு 221% இருந்து 257%ஆகவும், 2016 செப்டம்பருக்கு பின் ஓய்வு பெற்றவர்களுக்கு 42% இருந்து 58% அகவிலைப்படி உயர்த்தப்பட்டு அமலுக்கும் வந்துள்ளது. இதனால் ஒவ்வொருவருக்கும் குறைந்தபட்சம் 2000 ரூபாய் முதல் 6000 ரூபாய் வரை கூடுதலாக கிடைக்கும். இதுகுறித்து அரசு போக்குவரத்து ஓய்வூதியர்கள் நல மீட்பு சங்க தலைவர் கதிரேசன் கூறியதாவது: அரசின் இந்த உத்தரவால் 93,000 போக்குவரத்து ஓய்வூதியர்கள் பயனடைவர். மருத்துவ காப்பீடு திட்டம் மற்றும் நிலுவையில் இருக்கும் பணப்பலன்களை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கையை முன்வைத்துள்ளார். அதேபோல் தமிழக அரசு சார்பில் தற்போது அமல்படுத்தப்பட்டுள்ள உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை நாங்களும் வரவேற்கின்றோம். இந்த திட்டத்தை அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கும் அமல்படுத்த வேண்டும். இவ்வாறு அவர் தனது கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்.
இதன் மூலமாக போக்குவரத்து துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு இரண்டு வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் வந்து அகவிலைப்படி உயர்வின் மூலமாக குறைந்தபட்சம் 2,000 ரூபாய் முதல் 6,000 ரூபாய் வந்து அகவிலைப்படிக்கான நிலுவைத் தொகை வந்து வழங்கப்பட்டிருக்கு. இதில் வந்து முதல் வகை 2016 செப்டம்பருக்கு முன் வந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு 221 சதவீதத்திலிருந்து 257 சதவீதமாகவும், அதேபோல் 2016ஆம் ஆண்டு செப்டம்பருக்கு பின் ஓய்வு பெற்றவர்களுக்கு 42 சதவீதத்திலிருந்து 58 சதவீதமாகவும் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டு அமலுக்கு வந்துள்ளது. இதனால் வந்து ஒவ்வொருவருக்கும் குறைந்தபட்சம் 2,000 முதல் 6,000 ரூபாய் வரை கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்புகள் பற்றி, தகவல்கள் பற்றி, உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் எழுதுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.